ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் நிறைஞ்ச மூவிஸ்லாம் பிடிக்குமா? அப்போது இது உங்களுக்கான வீடியோ தான். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாம் இந்த வீடியோவில் 2025 ரிலீஸ் ஆன டாப் 5 தரமான சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் நிறைஞ்ச வெப்சீரிஸை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற வெப்சீரிஸோட name search the Naina murder case. நைனான்னு ஒரு பொண்ணை ரேப் பண்ணி கொலை பண்ணியிருப்பாங்க. இந்த பொண்ணை யார் கொலை பண்ணாங்க, எதற்காக கொலை பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்க போலீஸ் ஆஃபீஸராக இருக்க நம்ம ஹீரோயின் வராங்க. நம்ம ஹீரோயின் இந்த கொலைக்கான உண்மையான காரணத்தை கண்டுபிடிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் இந்த சீரீஸோட கதையே. இந்த சீரீஸில் மொத்தம் 6 எபிசோடு வச்சுருக்காங்க. 6 எபிசோடுமே ரொம்பவும் எங்கேஜிங்காக கொண்டு போயிருக்காங்க. ட்விஸ்டெல்லாம் வச்சு போர் அடிக்காமல் கொண்டு போயிருப்பாங்க. கிளைமேக்ஸில் சீசன் 2க்கான ஹைப்பை கொடுத்து தான் முடிச்சிருக்காங்க. ஒரு தரமான சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் சீரீஸாக இந்த சீரீஸ் இருக்கும். இந்த சீரீஸ் நம்ம ஜியோ ஹாட் ஸ்டாரில் இருக்குது. பார்க்காதவங்க ஒன் டைம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து நாம் பார்க்க போகிற வெப் சீரிஸோட நேம் அந்தேரா. ஒரு பொண்ணு மர்மமான முறையில் காணாமல் போயிடுறாங்க. இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்காக போலீஸ் ஆஃபீஸராக இருக்க நம்ம ஹீரோயின் வராங்க. நம்ம ஹீரோயின் இந்த கேஸை சால்வ் பண்ணாங்களா, அந்த பொண்ணை கண்டுபிடிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் இந்த சீரீஸோட கதையே. சூப்பரான மிஸ்ட்ரி கலந்த சஸ்பென்ஸ் ஹாரர் கிரைம் த்ரில்லராக இந்த சீரீஸை எடுத்திருக்காங்க. இந்த சீரியஸில் மொத்தம் 8 எபிசோடு இருக்குது. 8 எபிசோடுமே வேறு லெவலில் இருக்குது. மஸ்ட்டு வாட்ச் சீரியஸாக இந்த சீரியஸ் இருக்கும். இந்த சீரியஸ் அமேசான் ப்ரைமில் இருக்குது. பார்க்காதவங்க மிஸ் பண்ணாமல் ஒரு டைம் பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற வெப் சீரிஸோட நேம் மண்டேலா மர்டர்ஸ். அடுத்தடுத்து நிறைய கொலைகள் நடக்குது. இந்த கொலைக்கான காரணம் என்ன, இந்த கொலைகளை யார் பண்ணுறா, எதுக்காக பண்ணுறா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் ஆஃபீஸராக இருக்க நம்ம ஹீரோயின் வராங்க. இந்த கொலைக்கான உண்மையான காரணங்களை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த சீரியஸோட கதை. இந்த சீரியஸை ஒரு ஃபேண்டசி கலந்த கிரைம் த்ரில்லர் படமாக தான் இந்த சீரியஸை எடுத்திருக்காங்க. இந்த சீரியஸில் மொத்தம் 8 எபிசோடு இருக்குது. 8 எபிசோடுமே வேறு லெவலில் இருக்குது. குறிப்பாக கடைசி 2 எபிசோடு வேறு லெவலில் எடுத்திருக்காங்க. போர் அடிக்காமல் சூப்பரான இன்வெஸ்டிகேட் சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லராக இந்த சீரியஸை இருக்குது. ட்விஸ்டெல்லாம் வேறு லெவலில் வச்சுருக்காங்க. பார்க்காதவங்க நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, ஒரு டைம் பார்த்துருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வெப் சீரிஸோட நேம் கேரளா கிரைம் ஃபைல்ஸ் 2. ஒரு ராபரி ஒன்று நடக்குது. இந்த ராபரி கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு போலீஸ் கான்ஸ்டேபிள் ஒருத்தர் மர்மமான முறையில் காணாமல் போயிடுறாரு. அந்த கேஸையும் போலீஸ் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த 2 கேஸையும் போலீஸ்காரங்க சால்வ் பண்ணாங்களா இல்லையாங்கிறதான் இந்த சீரீஸோட கதையே. ஒரு சூப்பரான மிஸ்ட்ரி சஸ்பென்ஸ் கலந்த கிரைம் த்ரில்லர் கதையாக தான் இந்த சீரீஸை எடுத்திருக்காங்க. இந்த சீரியஸில் மொத்தம் 6 எபிசோடு இருக்குது. கடைசி 2 எபிசோடு வேறு லெவலில் இருக்குது. இந்த சீரீஸை பார்க்காதவங்க ஜியோ ஹாட் ஸ்டாரில் இருக்குது. பார்க்காதவங்க மறக்காமல் ஒரு டைம் பாருங்கள்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வெப்சீரிஸோட நேம் காஃப். நம்ம ஹீரோயின் ஒரு உமன் ஹாஸ்டலில் தங்குறதுக்காக வராங்க. ஆனால் ஹாஸ்டலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த ஹாஸ்டலில் நிறைய அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்டலில் எந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குது, உண்மையிலேயே அந்த ஹாஸ்டலில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறது தான் கதையே. வேறு லெவல் மஸ்ட் வாட்சான சைக்காலஜி க்ரைம் ஹாரர் த்ரில்லராக இந்த சீரியஸை எடுத்திருக்காங்க. இந்த சீரியஸில் நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்குது. மொத்தம் 8 எபிசோடு இருக்குது. 8 எபிசோடுமே வேறு லெவலில் இருக்குது. இந்த சீரியஸ் அமேசான் ப்ரைமில் இருக்குது. பார்க்காதவங்க ஒரு டைம் பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், படத்தை பார்த்து உங்களோட கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரிவ்யூவோடு சந்திப்போம். நன்றி. இது உங்கள் தமிழ் OTT squad.